Welcome to Tamil Stories presenting Fair Play. இந்த படம் ஐஎம்டிபியில் சிக்ஸ் பாயிண்ட் ஃபோர் ஸ்டார் வாங்கியிருக்கு. கைஸ், இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு மூவியை கொண்டு வந்திருக்கேன். இந்த படம் வந்து ஒரு கப்பல்ஸ் மேலே எடுத்திருக்காங்க. இவங்க பர்சனல் லைஃப்பில் ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க. ஆனால் இவங்க ப்ரொஃபஷனல் லைஃபால் அவங்க பிரிஞ்சிடுறாங்க. என்ன நடந்தது, ஏன் பிரிஞ்சிட்டாங்கன்னு சொல்லி நம்ம இந்த கதையில் பார்க்கலாம். ஸோ டைமை வேஸ்ட்டு பண்ணாமல் வாங்க கதைக்குள்ளே போகலாம். படம் ஸ்டார்ட் ஆகுது நியூயார்க்கில் ஒரு வெட்டிங் பார்ட்டியிலேருந்து. அங்கே ஒரு கப்பல்ஸை காமிக்கிறாங்க. அவங்க பேர் வந்து எமிலி மயர்ஸ் அண்ட் லூப் அட்மன் சொல்லி ஒரு கப்பலை காமிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப லவ் பண்ணுறாங்க. அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் லூப்போட அண்ணனோட கல்யாணத்துக்கு வந்திருக்காங்க. பார்ட்டியெல்லாம் அங்கே நல்லா ஓடின்னு இருக்கு. லூப் பற்றியும் எமிலி பற்றியும் எல்லாருக்கும் தெரிஞ்சிடுச்சு. பார்ட்டி நடந்து நிற்கும் போது இவங்க ரெண்டு பேரும் சைடில் போய் இன்டிமேட் ஆகுறாங்க. அப்புறம் கொஞ்ச நிமிஷத்துல லூப் வந்து எமிலி கிட்ட ப்ரப்போஸ் பண்றான், கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு சொல்லி. இவ ஷாக் ஆயிட்டு அவங்க கிட்ட கேட்கறான், நீ குடிச்சிருக்கியா இல்லை உண்மையா தான் சொல்றியான்னு சொல்லி கேட்கறான். அதுக்கு அந்த லூப் சொல்றான், நான் குடிக்காம தான் இந்த ரிங்கை போய் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் அவ ரொம்ப சந்தோஷமாயிட்டு ஓகேன்னு சொல்லிடுறா. அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் யாருக்கும் சொல்லாம அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. அப்புறம் அவங்க வீட்டுக்கு போய் தூங்கிடுறாங்க. அப்புறம் காலையில அலாரம் அடிக்குது. ரெண்டு பேரும் முழிக்கிறாங்க. காலையில ஏஞ்சோடனே எமிலி ரொம்ப சந்தோஷமா இருக்கா, ஏன்னா அவ கல்யாணம் பண்ண போறான்னு சொல்லி. அப்புறம் அவங்க அம்மாவுக்கும் மெசேஜ் பண்றா, நான் கல்யாணம் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி. அப்புறம் ரெண்டு பேரும் தனித்தனி வழியா ஆபீஸுக்கு போறாங்க. எமிலி வந்து போறதுக்கு முன்னாடி அவளோட ரிங்கை வந்து கைட்டி வச்சுட்டு போறா. ஏன்னா அவ ரிலேஷன் வந்து யாரு முன்னாடியும் ஓபன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி. இன்னொன்னு என்னன்னா, அவங்க கம்பெனியில் உள்ள பாலிசி, ஆபீஸ்ல உள்ள ஸ்டாஃபுங்களுக்கு யாரும் டேட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு ரூல் இருக்கு. ஆனா இவங்க ரெண்டு பேரும் அந்த ரூலுக்கும் மீறி டேட் பண்றாங்க. அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் ஆபீஸோட லிப்ட்ல மீட் பண்றாங்க. அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் வீக்கெண்ட்ஸ் பத்தி பேசின்னு இருக்காங்க. அப்புறம் ரெண்டு பேரும் ஆபீஸுக்கு போயிட்டு வேலை பாக்குறாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் பத்தி அவங்க அவங்க பாஸ் கிட்ட போயிட்டு அனாலிசிஸ் சொல்றாங்க. எமிலி வந்து யாரோ பேசுறது கேக்குறா. லியோ வந்து இந்த கம்பெனியோட நியூ பிஎம்மா வரப்போறான் அப்படின்னு சொல்லி அவ ரொம்ப சந்தோஷமாயிட்டு ஆபீஸ்ல போய் லியோ கிட்ட இது போய் சொல்றா. அப்புறம் ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாயிடுறாங்க. அப்புறம் மறுபடியும் வீட்டுக்கு வந்து இன்டிமேட் ஆகுறாங்க. லியோ வந்து அவனோட ப்ரமோஷன் ஆக போகுதுன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமா இருக்கிறான். எமிலி வந்து அவ சந்தோஷத்துல ரொம்ப சந்தோஷமா இருக்கா. அப்புறம் ரெண்டு பேரும் இதையும் டிசைட் பண்றாங்க, கம்பெனியில உள்ள ஆளுங்களுக்கு சீக்கிரமா நம்ம ரிலேஷன் பத்தி சொல்லிடலாம். நைட்ல எமிலிக்கு அவளோட கலீக்கோட போன் வருது. அவ மீட் பண்ண கூப்பிடுறான், ஏதோ முக்கியமான வேலை இருக்கு வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்றான். அப்புறம் அவளும் சரின்னு சொல்லிட்டு அவ மீட் பண்ண போறான். அங்க போய் பார்த்தா அவன் கலீக் இருக்கிற இடத்துல அவன் பாஸ் இருக்கிறான். இவன் ரொம்ப ஷாக் ஆகிடுறான். அப்புறம் பாஸ் கிட்ட கேட்கறான், கலீக் எங்க இருக்கான் அப்படின்னு. பாஸ் சொல்றான், கலீக் அவன் வீட்டுக்கு போயிட்டான் அப்படின்னு சொல்றான். அப்புறம் பாஸ் அவன் கிட்ட அவனோட லைஃப்பை பத்தியும் எஜுகேஷன் பத்தியும் அவரோட கரியரை பத்தியும் பேசுறான். அவன் எமிலி கிட்ட சொல்றான், வாழ்க்கையில வெற்றி பெறதுக்கு வேர்வை சிந்தி கிடைக்காது, யார் அவங்க மூளையை யூஸ் பண்றாங்களோ அவங்களுக்கு தான் அந்த வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்றான். எமிலிக்கு அவன் சொன்னது ஒன்றும் புரியல.
இருந்தாலும் அவன் பாஸ்ன்னு சொல்லி கம்முன்னு இருந்துட்டா. எமிலியை பாஸ் வந்து பிஎம் ஆக்கிடுறான். ஆனா லூப்புக்கு தான் இந்த பொசிஷன் கிடைக்கும்னு சொல்லி யோசிச்சுன்னு இருந்தாங்க. அப்புறம் எமிலி வீட்டுக்கு போறா. அங்க பார்த்தா லூப் வந்து இவளுக்காக உட்காந்துன்னு இருக்கான். அப்புறம் லூப் கேட்கறான், உன் கலிக்கு இந்த நேரத்துல உனக்கு எதுக்கு கூப்பிட்டான் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் எமிலி சொல்றான், அங்க கலிக்கு இல்ல, அங்க பாஸ் இருந்தான் அப்படின்னு சொல்லி. அப்புறம் லூப்பு பொசசிவ் ஆயிட்டு இந்த சமயத்துல ஏன் உனக்கு பாஸ் கூப்பிட்டான் அப்படின்னு சொல்லி கேட்கறான். அவன் ஏதாச்சும் தப்பா நடந்துக்கினானா இல்ல உன்னை ஏதாச்சும் டச் பண்ணானா அப்படின்னு சொல்லி கேட்கறான். எமிலி சொல்றா, இப்படிலாம் ஒன்றும் நடக்கல அப்படின்னு. ஆனா கம்பெனியோட நியூ பிஎம் என்ன ஆக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றா. லூக்குக்கு முன்னாடி அவ கொஞ்சம் எம்பேரஸா ஃபீல் பண்றா. அப்புறம் லூக் கிட்ட போய் அவன் சாரின்னு சொல்றா. அப்புறம் லூக் வந்து அவளுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளா ஆக்குறான். நீ எனக்கு சாரி சொல்லாத, நான் உனக்காக ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு சொல்றான். அப்புறம் காலையில அவங்க ஆபீஸுக்கு போறாங்க. அங்க பார்த்தா இவன் மேல எல்லாரும் ஜேலஸா இருக்காங்க. ஆம்பளைங்களை கொஞ்சம் பேரு இவன் மேல காண்டா இருக்காங்க. ஏன்னா ஒரு பொண்ணா இருந்துகிட்டு இவ கீழே நம்ம வேலை செய்யணுமா அப்படின்னு சொல்லி ரொம்ப காண்டா இருக்காங்க. அப்புறம் ஆபீஸ்ல இருந்து ஃப்ரீ ஆயிட்டு எமிலி வந்து ஆபீஸ்ல இருந்து வெளியே வரா. அவ அம்மாவோட போன் வருது. அவங்க அம்மா சொல்றாங்க, என்கேஜ்மெண்ட்டுக்காக வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு எமிலி சொல்றா, இது பத்தி யாருக்கிட்டையும் பேச வேண்டாம் அப்படின்னு சொல்றா. ஏன்னா இப்பதான் எனக்கு ப்ரொமோஷன் கிடைச்சிருக்கு, யாருக்காச்சும் இந்த மேட்டர் ஆபீஸ்ல தெரிஞ்சு போச்சுன்னா என் வாழ்க்கையே போயிடும் அப்படின்னு சொல்றா. அதுக்கப்புறம் எமிலியோட அம்மா சந்தோஷமாயிராங்க. ஏன்னா எமிலியோட லைஃப்ல எல்லாமே நல்லதே நடக்குது அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் அவன் வீட்டுக்கு வரா. அங்க பார்த்தா லியோ இல்ல. அப்புறம் லியோவுக்கு போன் அடிக்கிறா. ஆனா அவன் போனும் சுவிட்ச் ஆஃப்ல இருக்குது. ஆனா அவளுக்கு தெரியும் அவ எங்க கிடைப்பான் அப்படின்னு சொல்லி. அதனால அவ தேடிக்கிட்டு அங்க போயிடுறா. அவன் பார்ல உட்காந்துன்னு இருக்கான், அங்க ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு. அதனால எமிலி கேக்குறா, என் கூட ட்ரிங்க்ஸ் பண்ண மாட்டியா அப்படின்னு. இவளுக்கு தெரியும் லியோ வந்து அப்செட்ல இருக்கான், ஏன்னா அவனுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கலன்னு சொல்லி. அதனால இவனுக்கு கம்ஃபர்டபுளா ஆக்க என்னென்னவோ சொல்லி ட்ரை பண்றா. அப்புறம் மறுபடியும் லியோ கேக்குறான், உன்கிட்ட பாஸ் ஏதாவது தப்பா நடந்துக்குனானா நேற்று நைட்டு அப்படின்னு சொல்லி. அது கேட்டோடனே எமிலிக்கு கொஞ்சம் தப்பா பட்டுருச்சு. அதனால எமிலி சொல்றா, அந்த மாதிரி ஏதாச்சும் நடந்திருந்தா நான் உன்கிட்ட முதலே சொல்லியிருப்பேன்ல அப்படின்னு சொல்றா. அதுக்கப்புறம் அவ சொல்றா, உன் ப்ரொமோஷனுக்காக நான் ரொம்ப உனக்கு ஹெல்ப் பண்ணுவேன் அப்படின்னு சொல்றா. லியோ சொல்றான், என்னோட ப்ரமோஷன் எனக்கு எப்படி எடுக்கணும்னு தெரியும், எனக்கு யாரோட ஹெல்ப்பும் தேவையில்லை அப்படின்னு சொல்றான். ஆனா எமிலி அவனோட ப்ரமோஷன் ஆகணும்னு யோசிக்கிறா. ஏன்னா அப்பதான் அந்த டிப்ரெஷன்ல இருந்து அவன் வெளியே வருவான் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் லியோக்கு வந்து ரொம்ப கடுமையா வேலை பார்க்கறான். எமிலியும் அவளுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணி ரொம்ப ஹெல்ப் பண்றா. லேட் நைட்ல லூக் வந்து எமிலி கிட்ட அந்த ரிப்போர்ட்டை கொடுக்குறான். அப்புறம் எமிலியும் அந்த ரிப்போர்ட் வந்து அவன் பாஸ் கூட ஷேர் பண்றா. அப்புறம் பாஸ் சொல்றான், லூப்போட அனாலிசிஸ் எல்லாம் தப்பா இருக்குது, எந்த கம்பெனி கூட அவன் வேலை பார்க்கணும்னு சொல்றானோ அந்த கம்பெனியே வந்து கிரைசிஸ்ல ஓடின்னு இருக்கு. அப்புறம் பாஸ் லூப் பத்தி கொஞ்சம் சொன்னதுனால எமிலி கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆயிடுறா. அதுக்கப்புறம் பாஸ் கூப்பிட்டதுனால பாஸ் கூட போயிடுறா. அங்க போயிட்டு எல்லாரும் பிசினஸ் பத்தி தான் பேசின்னு இருக்காங்க. அப்புறம் அங்கேயும் லூப்பை பத்தி ரொம்ப பெருமையா பேசுறா அவ. ஆனா பாஸ் சொல்றான், நானே அவனுக்கு ஃபயர்டு பண்ணுன்னு சொல்லி யோசிச்சுன்னு இருக்கேன், அவனுக்கு அவ்வளவு டேலண்ட் இல்ல, அதனால நீ அவன் மேல டைமை வேஸ்ட் பண்ணாத அப்படின்னு சொல்றான். ஆனா லூப்பு அவனோட வீட்டுல உட்காந்து ரொம்ப கடுமையா வேலை பாக்குறான். அதுக்கப்புறம் எமிலி வீட்டுக்கு வரா. அவ ரொம்ப ட்ரங்கா இருக்கிறா. அவ வந்த உடனே சாப்பாடு சாப்பிட ஆரம்பிச்சிடறா லூப்புக்காக. ஆனா இவ ரொம்ப ஃபீல் பண்றா. அப்புறம் அவ வந்து சாரின்னு கேக்குறா.
பாஸுக்கு இந்த மாதிரி உன்கிட்ட பேசியிருக்க கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறான். எனக்கு அதை பற்றிலாம் கவலை இல்லை அப்படின்னு சொல்கிறான். ஆனால் எமிலி கிட்ட இவன் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அப்புறம் மறுநாள் அவன் ஆஃபீஸுக்கு போகும்போது பஸ்ஸில் ஏறி ஆஃபீஸுக்கு போகிறான். ஆனால் எமிலிக்கு கம்பெனியோட கார் வருது ஆஃபீஸுக்கு போவ. அப்புறம் ஆஃபீஸில் எமிலியை பார்க்குறான். எமிலி வந்து பாஸ் கூட நல்லா சிரிச்சு சிரிச்சு பேசுறதுனால இவனுக்கு ரொம்ப கடுப்பாகுது. எமிலி இவகிட்ட வந்து நைட் அவுட் போகலான்னு சொல்லி கேட்குறா. ஆனால் அவன் சொல்கிறான், எனக்கு நிறைய வேலை இருக்குது, அதனால நான் வர முடியாது, நீ வேணா போயிட்டு வா அப்படின்னு சொல்கிறான். அப்புறம் அவன் தனியாகவே போயிடுறா. அப்புறம் அவன் வீட்டுக்கு வந்து பார்க்கறான். இன்னமும் அவன் வேலை செஞ்சுனே இருக்கிறான். எமிலி வந்து சாப்பாடு சாப்பிட கூப்பிடுறா. அவன் சாப்பாடும் வேண்டாம் அப்படின்னு சொல்றான். அப்புறம் பேசிக்கினே இருக்கும்போது எமிலி கிட்ட சொல்றான், நீ ட்ரெஸ் போடும்போது ஒழுங்கான ட்ரெஸ் போட்டுன்னு போ, இவ்வளோ போல்டா நீ ட்ரெஸ் போட்டுன்னு போனேன்னா உன் வேலையை பார்க்கறத விட உன் ட்ரெஸ்ஸில் தான் எல்லாரோட கண்ணும் இருக்கும் அப்படின்னு சொல்றான். எமிலி அவன் நினைக்கிறதும் யோசிக்கிறதும் அவன் பேசுறதும் பார்த்து ரொம்ப ஆச்சரியமா இருக்கா. ஆனா எமிலிக்கு அவன் ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதனால அவன் சொன்ன மாதிரி ட்ரெஸ்ஸும் அதே மாதிரி பண்ணிட்டு இருக்கா. அப்புறம் எமிலி லூக் சொன்னதுனால ஒரு கம்பெனியோட ஷேர் வாங்கிக்கிறா. அதுக்கப்புறம் அவன் வெளியில போய் ஸ்மோக் பண்ணிட்டு உள்ள வரா. உள்ள வந்த உடனே அவளுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு. அவங்க கம்பெனிக்கு டுவெண்ட்டி ஃபைவ் மில்லியன் லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றான். எமிலி லூக் கிட்ட சொல்றா, எனக்கு ரிப்போர்ட் பண்றதுக்கு முன்னாடி ஏன் ஃபைலை நீ சரியா செக் பண்ணல அப்படின்னு சொல்றா. தப்பு யார் மேல இருந்தாலும் பாஸ் கிட்ட திட்டு வாங்குறது எமிலி தான். பாஸ் அவளோட தப்பு மேல ரொம்ப இன்சல்ட் பண்றான். அப்புறம் எமிலி பாஸ் கிட்ட கன்ஃபர்ஸ் பண்றான், நான் எப்படியாச்சும் இந்த ப்ராப்ளத்தை முடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி. அதுக்காக அவளும் லூப்பும் ரொம்ப கடுமையா வேலை பார்க்கறாங்க. லூப்பு ஒரு கம்பெனி பத்தி சொல்றான். அந்த கம்பெனியில வேலை பார்த்து நம்ம எல்லா ப்ராப்ளமும் ஃபிக்ஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்றான். ஆனா எமிலி வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா ஒவ்வொரு ஸ்டெப்பும் எடுத்து வைக்கிறா. அப்புறம் அவளும் வந்து ரொம்ப ஸ்டடி பண்றா. அப்புறம் அந்த கம்பெனி பத்தி அவளுக்கு தெரியுது. அந்த கம்பெனியோட முடிவு கோர்ட்ல இருந்து வரப்போகுதுன்னு சொல்லி தெரியுது. அப்புறம் லூப் சொல்றான், என்னால தானே இந்த பிரச்சனையில நீ மாட்டின, அதனால நானே உனக்கு இந்த பிரச்சனையில இருந்து வெளியே எடுக்கிறேன் அப்படின்னு சொல்றான். அப்புறம் அவன் வீட்டில் இருக்கும்போது பாஸோட கால் வருது. அப்புறம் எமிலி பாஸ் கிட்ட சொல்றா, நாளைக்கு ஒரு கம்பெனியோட கேஸோட முடிவு வரப்போகுது அப்படின்னு சொல்றா. அதனால இந்த ரிஸ்க் நான் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்றா. லூக்கு முதல்ல போன் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றான். அதுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் ரிஸ்க் எடுக்காத அப்படின்னு சொல்றான். ஆனா அவ அதை கேட்க மாட்டேங்கிறா. காலைல ஏஞ்ச உடனே நியூஸ்ல வருது அவ எடுத்த ரிஸ்க் ரொம்ப கரெக்டா இருந்தது. எமிலியால என்னென்ன லாஸ் ஆச்சோ அது ஃபிக்ஸ் பண்ணிட்டா அவளே. அப்புறம் லூக்கு அவளுக்காக வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் ஆபீஸ்ல அந்த பாஸ் இவளுக்கு திட்டினதுனால சாரின்னு சொல்றான். அப்புறம் பாஸ் வந்து ரொம்ப பெரிய போனஸ் இவளுக்கு கொடுக்குறான். அதை பார்த்த உடனே எமிலி ரொம்ப சந்தோஷப்படுறா. எமிலி வந்து லூக்கை மெசேஜ் பண்றா, இன்னைக்கு நம்ம வெளியில போலாம் அப்படின்னு சொல்லி. ஆனா லூக் வந்து அந்த மெசேஜ் பார்த்தும் பார்க்காத மாதிரி இருக்கிறான். எமிலியோட பாஸும் கலீக்கும் வெளியே போவ கூப்பிடுறாங்க. அப்புறம் இவளும் சரின்னு சொல்லிட்டு அவங்க கூட போறா. அதுக்கப்புறம் லூக்குக்கு ரொம்ப கோவம் வந்துடுது. அப்புறம் எமிலி நைட்டு வீட்டுக்கு வரா. இவன் ரொம்ப கோவமா இருக்கான் அவன் மேல. அதே சமயத்துல அவன் கண்ணு செக்கு மேல படுது. இன்னைக்கு எமிலிக்கு பாஸ் போனஸா கொடுத்த செக் அது. அப்புறம் எமிலி அவன் கிட்ட வரா. அவன் வரவிடாம தடுக்கிறான். எமிலி குடி போதையில இருக்கும்போது எமிலி சொல்கிறா, நான் ப்ராமிஸ் பண்ணுறேன் உனக்கு எப்படியாச்சும் நான் ப்ரமோஷன் வாங்கி தந்துடுறேன், அதுக்கு நீ வந்து எனக்கு சந்தோஷமாக வை அப்படின்னு சொல்கிறா. லூக் வந்து செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறான். அதுக்காக அவ சொல்கிறா, நீ ஒரு லூசரு அப்படின்னு சொல்லிடுறா. அதனால் லூக் வந்து அவனை திட்டிட்டு அவன் பாஸு கூட கம்பேர் பண்ணிடுறான். பாஸ் உனக்கு காசு கொடுத்து வச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டான். எமிலி அவன் சொன்னது கேட்டோன்னே ரொம்ப அப்செட் ஆயிடுறா. அப்புறம் மறுநாள் ஆஃபீஸில் அவன் மூடும் அப்செட்டாக இருக்குது. ஆஃபீஸில் நைட்டு பார்ட்டி பற்றி அவங்க கலீக்ஸ் பேசின்னு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டோடனே லோகுக்கு இன்னும் கோவம் வருது. அதுக்கப்புறம் இவனுக்கு தெரியுது இன்னொரு பிஎம்மும் ஆஃபீஸ் விட்டு போகிறான் அப்படின்னு. அதனால் அவன் எமிலி கிட்ட போய் சொல்கிறான், நீ போய் என்னை பற்றி பாஸ் கிட்ட போய் பேசு அப்படின்னு சொல்லி. எமிலி சொல்கிறா, இல்லை இப்போ பாஸ் வந்து பிஸியாக இருக்காங்க அப்படின்னு சொல்கிறா. ஏன்னா இவளுக்கு தெரியும் பாஸ் வந்து எப்பயுமே இவனுக்கு ப்ரமோஷன் கொடுக்க மாட்டான்னு. ஆனால் இந்த விஷயம் அவன்கிட்ட டைரெக்டாக சொல்ல முடியாது. அதுக்கு லூக் சொல்கிறான், நைட்டு ஃபுல்லாக அவன்கிட்ட பேசுகிறல்ல, அவனை எப்படியாச்சும் மைக்கு எனக்கு வாங்கிதா அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு எமிலி சொல்கிறா, பாஸுக்கு உன்னை சுத்தமாக பிடிக்கல, உன் பேரை கேட்டாலே பாஸ் ரொம்ப கடுப்பாகிறான், அதனால் உனக்கு எப்பயுமே ப்ரமோஷன் கிடைக்காது, அதனால் நீ வேற ஃபீல்டில் எதுலையாச்சும் ஜாப் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்கிறா. லூப் அவன் சொன்னதும் கேட்கவும் மாட்டிக்கிறான், புரிஞ்சிக்கவும் மாட்டிக்கிறான். அதுக்கப்புறம் அவன் பாஸ் முன்னாடி போயிட்டு நான் உன்னை கடவுளாக நினைக்கிறேன், எனக்கு ஒரு சான்ஸ் கொடு அப்படின்னு சொல்லி கேட்குறான். அவன் பாஸுக்கு முன்னாடி முட்டி போட்டும் கேட்குறான். இவனுக்கு இது தெரியல இப்படிலாம் ஒன்றும் ப்ரொமோஷன் கிடைக்காதுன்னு சொல்லி. அவனை அவனே ப்ரூஃப் பண்ணாதான் அது ப்ரொமோஷனே கிடைக்கும். அப்புறம் பாஸ் இப்போ நியூ பிஎம்மாக காட்டுறான். அவனை வேறு கம்பெனிலேருந்து ஹையர் பண்ணியிருக்காங்க. அவனும் ரொம்ப டேலண்டாக இருக்கான். அப்புறம் அவன் ரொம்ப அப்செட் ஆகிட்டு வெளியே போயிடுறான். அதுக்கப்புறம் அவன் வீட்டுக்கு வந்த உடனே எமிலி சொல்கிறான், நான் உனக்காக ஒரு ஜாப்பை தேடி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். ஆனால் லியோ அவன் பேச்சு கேட்கவே இல்லை. அதுக்கு இடையில எமிலியோட அம்மா ஃபோன் பண்ணிடுறாங்க. அவங்க அம்மா சொல்கிறாங்க, நானும் உங்கள் அப்பாவும் சேர்ந்து உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு நாளைக்கு அப்புறம் உங்கள் ரெண்டு பேருக்கும் என்கேஜ்மெண்ட் பார்ட்டி வச்சுருக்கோம். அதுக்கு எமிலி ரொம்ப சண்டை போடுறா. என்னை கேட்காம நீ எப்படி பார்ட்டி வச்ச அப்படின்னு சொல்லி கேட்குறா. லூப்பு அவங்க பேரண்ட்ஸுக்கும் இன்னும் சொல்லலை அப்படின்னு சொல்கிறா. அவள் அவங்க அம்மா கிட்ட பேசினே இருக்கும்போது லூப் வந்து ஏதோ தேடின்னு இருக்கான். அது கிடைக்காம இருந்ததுனால இவன் கத்துறான். அந்த சமயத்தில் பாஸோட கால் வருது அவளுக்கு. அதுக்கு அவன் சொல்கிறான், காலை ரிசீவ் பண்ணாத அப்படின்னு சொல்கிறான். அங்கே நிறைய மைல் ஒர்க்கர்ஸ் இருக்காங்க, அவங்க கிட்டலாம் இந்த மாதிரி பேச மாட்டேங்கிறான், உன்கிட்ட மட்டும் ஏன் இந்த மாதிரி பேசுகிறான் அப்படின்னு சொல்லி கத்துறான். உன்னை அவன் யூஸ் பண்ணுறான், நீ அவனை யூஸ் பண்ண விடுற அப்படின்னு சொல்லி கத்துறான். அதுக்கு எமிலி சொல்கிறா, நீ தான் என்னை யூஸ் பண்ணுற அப்படின்னு சொல்கிறா. அது கேட்ட உடனே இன்னும் ரொம்ப கோவம் வந்துடுது அவனுக்கு. அப்புறம் அவன் கோவத்தில் கத்துறான், நீ என்னோட ஜாப்பும் பிடுங்கிட்ட அப்படின்னு சொல்லி கத்துறான். அதுக்கு எமிலி சொல்கிறா, பாஸுக்கு உன்னை சுத்தமாக பிடிக்கல, உன்னை இந்த வேலையை விட்டு தூக்கணும்னு இருக்கான், ஏன்னா நீ எதுக்கும் உதவாதவன் அப்படின்னு சொல்லி. அது கேட்ட உடனே அவன் கோவத்தில் வெளியே போயிடுறான் வீட்டு விட்டு. அப்புறம் அவன் ஃபுல் நைட்டும் வீட்டுக்கு வரல. அப்புறம் மறுநாள் ஆஃபீஸுக்கும் அவன் வரல. அதுக்கு எமிலி சொல்லிடுறா, இன்னைக்கு அவன் லீவு அப்படின்னு சொல்லிடுறா. எமிலி ஃபோன் பண்ணினே இருக்கான். ஆனால் அவன் ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப்லேயே இருக்குது. அவன் ரொம்ப ட்ரை பண்ணுறான், ஆனால் அந்த ஃபோனு சுவிட்ச் ஆஃபில் தான் இருக்குது இன்னமும். அப்புறம் மறுநாள் எமிலி மறுபடியும் ட்ரை பண்ணுறா, மறுபடியும் அவன் ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃபில் தான் இருக்குது இன்னமும். அதனால் அவன் மெசேஜ் பண்ணுறான், நாளைக்கு நம்மளோட என்கேஜ்மெண்ட் பார்ட்டி இருக்குது, அதனால் எனக்கு ஃபோன் பண்ணு அப்படின்னு சொல்லி. நீ கரெக்டாக தான் சொல்கிறேன், நான் இனிமேல் வந்து பாஸோட கால் நான் பிக் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்கிறா.
நான் ஒத்துக்கிறேன் உன் கூட எல்லாமே தப்பாக தான் நடந்ததுன்னு, எனக்கு ஒரே ஒரு வாட்டி நீ ஃபோன் பண்ணிடு அப்படின்னு சொல்கிறான். அப்புறம் மறுநாள் லூப்பை பற்றி பாஸு கேட்குறான், ரெண்டு நாள் அவன் வரல அப்படின்னு. அதுக்கு எமிலி சொல்கிறா, ரெண்டு நாள் அவனுக்கு உடம்பு சரியில்லை அதனால வரல அவன் அப்படின்னு சொல்கிறான். ஆனால் பாஸுங்க இவ்வளோ லீவுலாம் எங்கே கொடுக்குறாங்க, அதனால் பாஸு சொல்கிறான் மருந்து மாத்திரை போட்டுக்கிட்டு ஆஃபீஸுக்கு வர சொல்லு அப்படின்னு சொல்கிறான். அப்புறம் எமிலி வந்து ப்ரெசன்டேஷன் பண்ணின்னு இருக்கான். அந்த சமயத்தில் லூப்பு வந்துடுறான். அவங்க மீட்டிங்கோட ரூமுக்கு வந்து காஃபி செய்ய ஆரம்பிச்சிடுறான். யாராவது காஃபி வேண்டான்னு சொன்னால் அவன் கோவப்படுறான். அவன் குடிச்சிட்டு வந்ததுனால அவனுக்கே தெரியல என்ன நடக்குதுன்னு சொல்லி. அப்புறம் அவன் கோவத்தில் சொல்கிறான் பாஸு கிட்ட, நீ என்னை பிடிக்கலன்னு சொல்கிறல்ல, ஆனால் இந்த ஆஃபீஸில் உன்னை யாருக்கும் பிடிக்காது அப்படின்னு சொல்லி கத்துறான். அது கூடவே எமிலியோடதும் இவனோடதும் ரிலேஷனை பற்றி சொல்லிடுறான். உன்னோட அட்வைசிங் ஸ்டார் வந்து என் கூட ரெண்டு வருஷமா படுத்துன்னு இருக்கா அப்படின்னு சொல்லிடுறான். இவளை நான் சந்தோஷப்படுத்தினா இவ ப்ராமிஸ் பண்ணியிருக்கா என்னை வந்து ப்ரமோஷன் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் அவன் அங்கேருந்து போயிடுறான். அப்புறம் எமிலி கால் பண்ணி சொல்றான், நீ என்ன செய்றியோ செஞ்சுக்கோ, ஆனால் என்னோட கரியரை பாழாக்கிடாத அப்படின்னு சொல்லி கத்துறா. லூப்பு ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டான். அதனால அவன் மெசேஜ் விடுறா, உனக்கு பிரேக்கப் பண்ணணும்னா என் முன்னாடி வா அப்படின்னு சொல்றா. போய் போய் கோழ நாட்டம் போய் மறைஞ்சிடாத அப்படின்னு சொல்லி கத்துறா. அப்புறம் அவன் என்கேஜ்மெண்ட் பார்ட்டியில் போய் பார்க்கறா. லூப் அங்கே தான் இருக்கான். அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் லூப் சொல்கிறான் எல்லார் முன்னாடியும், இவ போய் பாஸ் கூட போய் படுத்தா அதனால தான் இவளுக்கு ப்ரமோஷன் கிடச்சிது அப்படின்னு சொல்கிறான். இதை சொன்ன உடனே எமிலிக்கு ரொம்ப கோவம் வந்தது. பாட்டில் எடுத்து மண்டையிலே அடிச்சா. அப்புறம் அவன் அங்கேருந்து போயிடுறா. லூப்பு அவன் பின்னாடியே போயிட்டு சண்டை போடுறான். மறுபடியும் அதே தான் சொல்கிறான், உன் பியூட்டிக்காக தான் உனக்கு இந்த ஜாப்பு கிடச்சிது அப்படின்னு சொல்கிறான். எமிலிக்கு ரொம்ப வேதனை ஆயிடுச்சு. ஏன்னா இவனோட புத்தி இந்த மாதிரிலாம் யோசிக்குதுன்னு சொல்லி ரொம்ப வேதனைப்படுறா. இது வரைக்கும் எனக்கு இது தெரியாம போச்சேன்னு சொல்லி யோசிக்கிறா. எமிலி சொல்றான், உனக்கு பொறாம, உன்னோட பெட்டரா நான் வேலை செய்யறேன் அப்படின்னு சொல்லி உனக்கு பொறாம, அதனால தான் நீ இப்படிலாம் பண்ற அப்படின்னு சொல்றா. லூப்பு ரொம்ப கோவமாயிட்டு அவளை ரேப் பண்ணிடுறான். அதனால அவன் மூஞ்சில கை காலில் கொஞ்சம் அடிபட்டுருச்சு. அப்புறம் மறுநாள் எமிலி ஆஃபீஸுக்கு போறா. அங்கே போயிட்டு பாஸ் கிட்ட பொய் சொல்லிடுறா, அவன் எப்போலேருந்து என் பின்னாடியே சுற்றின்னு இருந்தான், நான் இக்னோர் பண்ணிட்டு இருந்தேன் அவனை, அப்புறம் என் கரியரை பாழாக்கணும்னு சொல்லி ட்ரை பண்ணான். அப்புறம் பாஸ் சொல்கிறான், இன்னும் நீ நிறைய படி ஏறுறது இருக்கு, அதனால இந்த பிரச்சனையை நீ விட்டுடு, இது நாங்கள் டீல் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறான். நீ வேலையில கான்சென்ட்ரேட் பண்ணு அப்படின்னு சொல்கிறான். அப்புறம் பாஸ் சொல்கிறான், இந்த மாதிரி பண்ணதுனால இவனுக்கு யாரும் ஜாப் கொடுக்க மாட்டாங்க, அதனால நீ ஒன்னிது மட்டும் யோசி அப்படின்னு சொல்கிறான். எமிலி வீட்டுக்கு வரா. பார்த்தா லூப்பும் அங்கே தான் இருக்கான். அப்புறம் லூப் சொல்கிறான், நான் வீட்டு விட்டு போகிறேன் அப்படின்னு. எனக்கு இன்னைக்கு நைட்டு சிகாகோவோட ஃப்ளைட் இருக்குது, அங்கே ஒருத்தவங்க கூட பார்ட்னரில் பிஸ்னஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு எமிலி சொல்கிறா, நீ எனக்கு என்னென்னலாம் பண்ணியோ அதுக்கு மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்கிறா. லூப் வந்து நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு எமிலி வந்து கத்தி எடுத்துன்னு வந்து குத்திடுறா, மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்லி. அப்புறம் லூப்பு மன்னிப்பு கேட்டுடுறான். அப்புறம் அவன் கையிலேருந்து ரத்தம் வருது. அப்புறம் தான் லூப்புக்கு தோணுது, நான் எமிலி கூட ரொம்ப தப்பான பிஹேவ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி. அப்புறம் லூப் அழுவிக்கிட்டே அவன்கிட்ட மன்னிப்பு கேட்குறான், நான் இப்படி இல்லை, டிப்ரெஷன்னால நான் ரொம்ப பைத்தியம் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லி அழுகுறான். நீ என்னை மன்னிச்சிடு ப்ளீஸ் அப்படின்னு சொல்கிறான். அப்புறம் எமிலி அவகிட்ட வரா. அவ நெத்தி மேலே இவ நெத்தியை வைக்கிறா. உன் ரத்தத்தை தொடச்சிட்டு இங்கேருந்து போயிடு அப்படின்னு சொல்கிறா. எமிலி லூப்புக்கு செகண்ட் சான்ஸ் கொடுக்கல. ஏன்னா லூப்பு மாதிரி ஆளுங்க செகண்ட் சான்ஸுக்கு டிசர்வ் பண்ண மாட்டாங்க. அதுக்கப்புறம் அவனுக்கு தெரிஞ்சது இதான் நம்மளோட கடைசி மீட்டிங்கு, இதுக்கப்புறம் நம்ம எப்பயுமே மீட் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி அவனை புரிஞ்சுக்கிறான். இது கூடவே நம்ம மூவியும் முடிஞ்சு போகுது. I hope இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன்.